Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக சார்ந்த ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் மிக மிக முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் என்ன நாளுன்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்று சர்வ சக்தி வாய்ந்த ஒரு அபூர்வமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இன்று ஏன் அப்படி வெள்ளிக்கிழமை சொல்கிறேன்னா, இன்றைய நாள் ஆணி மாதத்துடைய பௌர்ணமியானது வந்திருக்கு. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆணியில் வந்திருக்கக்கூடிய இன்றைய பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு உருவாகக்கூடிய சில முக்கியமான கிரகங்களால் ராஜயோகமானது ஐந்து ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. இந்த ஐந்து ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்துடைய கதவு உங்களுக்கு திறக்க போகிறது. இனி பணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொழிய போகுது. ஸோ எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜூன் மாதம் இன்றைய இந்த பௌர்ணமியில் பல பெரிய கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றப் போகிறாங்க. எனவே எந்தெந்த கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றப் போகிறாங்க, அதனால் என்ன பலன் எந்த ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை முடித்த பிறகு அனைத்து கிரகங்களுமே தங்கள் ராசியை மாற்றுவது வழக்கம். அந்த வகையில் ஜூன் மாதத்தில் இன்றைய பௌர்ணமி நாளில் இந்த ஒரு அதிசயமானது நடக்கும். பல பெரிய கிரகங்கள் ஜூன் பௌர்ணமியான இன்றைய வெள்ளிக்கிழமை தங்கள் ராசிகளை வந்து மாற்ற போகிறாங்க. ஜோதிட கணக்குகள் படி ஜூன் பௌர்ணமியான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் மேசராசியில் சஞ்சாரம் செய்கிறது, அப்புறம் புதன் மிதுனத்தில் வர்றது, சூரிய பகவான் ரிஷத்தில் நுழைந்தது, அதாவது ரிஷத்தில் கிடையாது ரிஷபத்தில் நுழைந்தது. இந்த மாதிரி பல கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகுது. அதை தான் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி பௌர்ணமிங்கிறது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு தெப்ப திருவிழா, அப்புறம் மாம்பழ திருவிழா, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான திருவிழாக்கள் நடைபெறும். அதே போல் இன்றைய நாளில் தான் கிரகமாற்றங்களும் ஏற்படுது. ஸோ இதனுடைய விளைவுகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கல, அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஜூன் பௌர்ணமியான இன்றைய நாள் உருவாயிருக்கக்கூடிய பல கிரக மாற்றங்கள் காரணமாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ள சில நாட்களாக இனி வர இருக்குங்க. உங்களுக்கு அதிக பலன்கள் இனி வாழ்க்கையில் பெற போறீங்க. குறிப்பாக இந்த ஜூன் பௌர்ணமியான இன்றைய நாளுக்கு பிறகு நல்ல செய்திகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். உங்களது முழுமையான வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி உங்களால் எந்த தடையும் இல்லாமல் செய்ய முடியும். உங்களது முழுமையற்ற வேலைகளும் முடிவடையும், முழுமையான வேலைகளையும் ஈஸியாக செய்ய முடியும். தொழிலில் வெற்றி பெறுவீங்க. தொழிலில் உங்கள் ரகசியங்களை மற்றவர்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். தொழிலில் உங்கள் ரகசியங்களை நீங்களாகவே வந்து செயல்படுத்துங்க. அதாவது உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கும், அந்த ரகசியங்களை மற்றவங்க கிட்ட சொல்லி செயல்படுத்துறதை விட நீங்களே அந்த ரகசியங்களை செயல்படுத்துங்க. இப்படியெல்லாம் தொழில் ரீதியாக மாற்றங்கள் பலது செய்யும்போது இது ஒரு அதிர்ஷ்டமாக அமையும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமியானது இனி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகுது. மேச ராசிக்காரங்க இது வரைக்கும் நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யாமல் இருக்கிறவங்க இந்த டைம் சொந்த தொழில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொழில் உங்களுக்கு சூப்பராக நடக்கும். தொழிலில் எந்த பங்கமும் வராது. தொழில் நீங்கள் தொடங்குறது தொழிலில் அதிர்ஷ்டத்தை பெற முடியும். ஏன்னா பௌர்ணமி அந்த மாதிரியான அதிர்ஷ்ட டைமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாவதாக மேசராசியை தொடர்ந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமி அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் பௌர்ணமியானது சுகங்களையும் வசதிகளையும் கிடைக்க செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வலுவாக இருக்கும். அதனால் தொழிலில் புதிய முதலீடு இப்போ தாராளமாக பண்ணலாம். யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் தொழிலை நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு அப்படிங்கிறத நம்பி செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடு பண்ணலாம். இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா தொழில் வலுவாக வந்து இருக்கும். வியாபாரத்தில் கூட லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண்பீங்க. ஸோ வியாபாரத்தில் இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன முதலீடுகளுக்கு பெரிய லாபங்கள் வந்து கிரகங்கள் மூலியமாக கிடைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் நிலுவையில் இருந்த பல வகையான பணங்கள் வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கிடைக்கிறது உங்களுக்கு வரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரியான உயர்வுகள் கிடைக்கிறதுல நிறைய தடை தாமதங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ இனி அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் வராது. இனி எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். இனி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு கிடைக்கிறது நிச்சயமாக வந்து கிடைத்தே தீரும். ஸோ ரிஷபராசியை தொடர்ந்து அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஜூன் பௌர்ணமியில் மிகவும் மங்களகரமான பல கிரக மாற்றங்கள் நடைபெற்றிருக்கு. இது வந்து உங்களுக்கு லாபகரமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். இன்றைய நாள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பல பொன்னான வாய்ப்புகள் இனி பெறுவீங்க. அது வேலை ரீதியாகவும் இருக்கலாம், வாழ்க்கை ரீதியாகவும் இருக்கலாம், வியாபார ரீதியாகவும் இருக்கலாம். எது ரீதியாக வேணாலும் பல பொன்னான வாய்ப்புகள் பெறுவீங்க. எந்த பொன்னான வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பொன்னான வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க. அப்புறம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குன்னு தேவைப்படக்கூடிய பொருள் வசதிகள் அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் இது வரைக்கும் திட்டங்கள் போட்டு நிறைவேறாமல் தள்ளி போயிட்டு இருந்ததில் இனி அந்த மாதிரிலாம் போகாது. இனி உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திட்டங்கள் வந்து பண்ணுங்க. இதை இதை பண்ணணும், இதை இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்ன திட்டங்கள் வேணாலும் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாக பலவிதமான உடல் தொந்தரவுகள் இருந்ததில் அதெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் சீர சிறப்புமாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமி என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலனை கிடைக்க செய்யுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் வந்த இந்த பௌர்ணமியானது மிகவும் பயனுள்ளதாக இனி இருக்க போகுது. ஜூன் மாதம் இந்த பௌர்ணமினால அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மற்றும் இனி வரக்கூடிய நாட்கள் பொருளாதார நிலை வலுவாக மாறப்போகுது. நீங்கள் எல்லா துறைகள்லையும் வெற்றியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண்பீங்க. உங்களது ஆசைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி தடையே இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு இந்த மாதிரி பல வகைகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் இந்த பௌர்ணமியில் உருவாகிறது உங்கள் ராசிக்கு ரேரு. இப்போ உருவாகிருக்கிறத இதை யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு இருக்கும்போது அந்த செழிப்போடு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நிறைய புது விஷயங்களை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி புது விஷயங்கள் பண்ணும்போது அதில் அனுபவங்களும் சரி, புதுமையான மாற்றங்களும் சரி உங்களுக்கு உண்டாகும். அதனால் எதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக கன்னிராசியை தொடர்ந்து எந்த ராசிக்காரங்களுக்கு இன்று பௌர்ணமி அதிர்ஷ்டமாக வந்திருக்குன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்திருக்குங்க. தனுசு ராசியில பிறந்த உங்க ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் வந்த இந்த பௌர்ணமியானது இனி மிகவும் நல்ல காலமாக மாறி இருக்குங்க. பொருளாதார நிலை மிக வலுவாக மாறுற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. செய்யக்கூடிய தொழில் இனி எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க.
நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இப்படி பாசிட்டிவாக பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இனி உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பௌர்ணமியானது கிரக மாற்றங்கள் ஏற்பட்டதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் அதிர்ஷ்ட மாற்றங்கள். இந்த அதிர்ஷ்ட மாற்றங்களை இந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த ராசிக்காரங்களாக நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்கள் பௌர்ணமியுடைய பலனை பெற்றுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.